ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி நான் ஊற வச்சுருந்த வேப்ப புண்ணாக்கு, கடல் புண்ணாக்கு, இது நான் ஒவ்வொரு செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட போகிறேன். தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணலை, தண்ணியில் மிக்ஸ் பண்ணாமையே கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு மண் மேலே போட்டு தண்ணி ஊற்ற போகிறேன். வாங்க எப்படி போடுறேன் பார்க்கலாம். பாருங்கள், மழை இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். இந்த இதில் கொஞ்சம் அப்படி இப்படி போட்டு வச்சுட்டு மேலே தண்ணி நான் இது பொடி பண்ணி நான் இது போட்டுட்டு கிளறி விடுவேன். அதுக்கு மேலே கொஞ்சம் மண் போடுறேன். இதில் மண் இல்லை, அளவுக்கு எடுத்து போடலாம் தெரியுது. அதனால் கொஞ்சம் மண்ணும் போட்டு இந்த வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு போட்டேன்னா சூப்பராக வரும்.